Good morning students. மேற்பிறந்தாராயினும் கல்லாதார் கீழ் பிறந்தும் கற்றார் அனைத்திலர்பாடு என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் kalaignar அவருடைய விளக்க உரை என்பது கற்றவர் என்ற பெருமை உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற வேறுபாட்டை போக்கிவிடும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு அக்னி சிறகுகள் தொண்டு நிறுவனமும் நம்முடைய பள்ளிக்கல்வித்துறையினுடைய நம்ம ஸ்கூல் நம்ம ஊர் பள்ளி என்கின்ற திட்டமும் ஒருங்கிணைந்து நடத்துகின்ற சிறகை விரி உயர பற என்கின்ற இந்த திட்ட துவக்க விழாவில் உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற முனைவர் மகேந்திரன் அவர்களுக்கும், இந்த நிகழ்வில் எங்களோடு க தொகுப்பாளர் சகோதரி அவர்களுக்கும், வருகை தந்திருக்கின்ற என்னுடைய அன்பு மாணவ செல்வங்களுக்கும், பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் முதலில் என்னுடைய வணக்கங்கள். ரொம்ப ஒரு பெருமையான அந்த அக்னி சிறகுகளுடைய அந்த அமைப்பு வரும்போது கூட மகேந்திரன் சொல்லிட்டு அந்த பக்கம் கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு மூவாயிரத்தி நானூறு பள்ளிக்கூடங்களுக்கு நாங்கள் இந்த சேவையை நாங்கள் ஆற்றியிருக்கிறோம். அவருடைய இலக்கு என்பது ஏறத்தாழ ஒரு பதினாலாயிரம் பள்ளிக்கூடங்களுடைய இலக்காக அவர் நிர்ணயித்து இன்றைக்கி அவர் பணியாற்றுகிறார் என்று சொல்லும் பொழுது, இவர்களோடு நாம் அந்த பார்ட்னர்ஷிப் என்று சொல்லக்கூடிய நம்முடைய துறையும் இவர்களும் சேர்ந்த பொழுது எந்த ஒரு நம்பிக்கையை நாங்கள் அவங்க மீது வைத்திருக்கோமோ அந்த நம்பிக்கையை காக்கக்கூடிய ஒரு தொண்டு நிறுவனமாக. ஏன்னா இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த பள்ளிக்கூடத்திலும் அவர் போயிட்டு வந்தாரோ அதே பள்ளிக்கூடம் திருப்பி இந்த வருஷம் நீங்கள் வருவீங்களா என்று தொலைபேசி மூலமாக தொடர்ந்து அவர்களை கேட்கக்கூடிய அளவிற்கு தங்களை நிலைநிறுத்தியிருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது அவருக்கும் அவருடைய குழுவை சார்ந்திருக்கின்ற உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய நன்றிகளை ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். மாண்புமிகு tamilnadu முதலமைச்சருடைய திட்டங்கள் கல்வியும் சுகாதாரம் என்னுடைய இரு கண்கள் என்று சொல்லும் பொழுது அது வெறும் சொல்லால் மட்டுமல்ல, செயலாலும் எப்படி முதல்ல ஒரு பள்ளிக்கூடத்துக்கு உள்ளே நுழைய வேண்டும், அதுக்கு என்னெல்லாம் தடையாக இருக்குது என்று பார்த்தார்கள். நிறைய குழந்தைங்க சாப்பிடாம கூட வருது அப்படின்னு சொல்லும்போது இந்த காலை உணவு திட்டம் இதுதான் ஒரு திட்டம், ஒரு துறைக்காக ஆரம்ப திட்டம் என்று பார்த்தா இந்த காலை உணவு திட்டம் ஒட்டுமொத்தமாக இன்றைக்கி எல்லா ஸ்கூலுக்கும் இப்போ நம்ம கொண்டு வந்துட்டோம், குழந்தைங்க உள்ளே கொண்டு வந்துட்டோம். இந்த ஒன்றாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் கூடிய அந்த லைஃப் ஜேர்னி இருக்குது பார்த்தீங்களா. பன்னெண்டாம் வகுப்பு முடிச்ச அந்த பிள்ளைங்க ஏதோ ஒரு காலேஜ் சேருவாங்கப்பா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இல்லாமல் அந்த குழந்தைங்களை நைன்த்தில் டென்த்து லெவன்த்து டுவெல்த்தில் அந்த குழந்தைங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய, எட்டாம் வகுப்பு வரைக்கும் எல்லா செயல்பாடும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய குழந்தைங்கள ஒரு மாடல் ஸ்கூலுங்கிற ஒரு கான்செப்டில் கொண்டு வந்து இங்கேருந்து ப்ரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸ் கொண்டு போகணும்னு ஆசைப்பட்டேன் பார்த்தீங்களா. ஆக காலை உணவு அப்படிங்கிறது வந்து ஒட்டுமொத்த நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு ஃபஸ்ட்டு ஃபேஸ். ஃபைனல் ஃபேஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா மாடல் ஸ்கூல். இன்றைக்கி அந்த மாடல் ஸ்கூல் திட்டத்தில் உங்களுக்கு முன்பு நின்று உரையாற்றுகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு எங்களுக்கெல்லாம் கிடைத்திருக்கிறது. இவங்க வந்து வெறுமனே இந்த அக்னி சிறகுகளை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து உங்கள்கிட்ட உரையாற்றிட்டு போகிறது மட்டுமல்ல, உங்களை ஊக்கப்படுத்துவது மட்டுமல்ல, ஸோ உங்களுக்கான தன்னம்பிக்கை கொடுப்பது மட்டுமல்ல, இது இல்லாமல் அவர்கள் செய்கின்றதெல்லாம் பார்க்கும்போது உள்ளபடியே அவ்வளோ பெரிய ஒரு மரம் நடுறதுலேருந்து ஒரு விழிப்புணர்வை கொண்டு வர்றது, ஒரு டிராஃபிக் ஜாம் ஏற்பட்டுச்சுன்னா போக்குவரத்து சார்ந்து உடனே இறங்கி அதை கிளியர் பண்ணி அதை சரி செய்கிறது, முதியவர்கள் என்று சொன்னால் அவங்களுடைய நலன் சார்ந்து அவங்களை எப்படி நாம் காக்க வேண்டும் என்று சொல்வது, சுயதொழில் மூலமாக எப்படி தங்களுடைய சொந்த காலில் நிற்க வேண்டும், இப்படி எல்லாம் சார்ந்து ஒரு சமுதாயத்துக்கு என்னென்ன தேவை என்பதை செய்யக்கூடியவர்கள் தான் இங்கே வருகை தந்திருக்கின்ற மகேந்திரன் தலைமை இருக்கின்ற இந்த குழு. ஆக இங்கே வருகை தந்திருக்கின்ற நம்முடைய மாணவ செல்வங்கள் முழுமையாக ஒரு பள்ளிக்கூடம் என்று வந்தால் ஸ்டெம் என்று சொல்கிறோம், சயின்ஸ் படிக்கிறோங்கிறோம், டெக்னாலஜி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம், இன்ஜினியரிங் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம், மேத்தமேட்டிக்ஸ் தெரிஞ்சுக்கணும். சரி, இது மட்டும்தானா ஒரு கல்வி நமக்கு சொல்லித் தருது? ஆக கல்வி என்பது நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய முன்னேற்றத்துக்கான ஒரு கருவி என்பதை காட்டிலும் கல்வி என்பதே ஒரு வாழ்க்கை தான் அப்படின்னு ஒரு அமெரிக்க சிந்தனையாளர் ஜான் டேவி என்று சொல்வார். ஸோ இன்றைக்கு இந்த அது ஒரு வாழ்க்கையிலாக ஒரு வாழ்வியலாக இன்றைக்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் தான் நம்முடைய மாணவ செல்வங்கள். நீங்கள் எல்லாத்துக்குமே ஒவ்வொரு இலக்கு இருக்குது. இந்த ஃபெயிலியர் அப்படிங்கும்போது இந்த failure will never overtake me if my determination to succeed is strong enough என்று அப்துல் கலாம் சொல்வார். தோல்வி என்று வந்துச்சுன்னா அது என்றைக்குமே என்னை ஆட்கொள்ளாது, வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்கின்ற தன்னம்பிக்கை எனக்கு இருக்குது என்று சொன்னால் என்கிட்ட வேறு எதுவுமே என்னை நெருங்காது என்று அப்துல் கலாம் அவர்கள் சொல்வார்கள். அது அது போன்று தான் இன்றைக்கு ஒரு பள்ளி கல்வித்துறை அமைச்சராக நான் இருக்கிறேன்னு சொன்னால் பன்னெண்டாம் வகுப்பு நான் முடிக்கும்போது நான் எடுத்த மார்க் அறுபத்தி ரெண்டு சதவீதம் தான். வீட்டில் எல்லாம் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. சரி, அவ்வளோதான், நம்மளால் படித்தோம், கஷ்டப்பட்டு படித்தோம், அறுபத்தி ரெண்டு சதவீதம் எடுத்தோம். பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் நான் சேர்ந்தபோது பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் நான் கம்ப்ளீட் பண்ணும்போது நான் எடுத்த ஸ்கோர் ஐம்பத்தி ஏழு சதவீதம் தான். இன்னும் ஃபஸ்ட் கிளாஸ் கூட நான் வரல. நான் அப்பா ரொம்ப வருத்தப்பட்டாங்க. எம்சிஏக்கு நான் உனக்குலாம் ஹெல்ப் பண்ண மாட்டேன், முடிஞ்சால் நீயே ஜாயின் பண்ணிக்க காலேஜில், நான் உனக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். அப்போ அப்பா வந்து எனக்கு எம்எல்ஏவாக இருந்தாங்க. எம்எல்ஏவாக இருந்தாலும் மற்ற எல்லா பிள்ளைங்களுக்கும் தன்னை தேடி வர கட்சிக்கார பிள்ளைங்க எல்லாத்துக்கும் ரெக்கமெண்டேஷனில் பிள்ளைங்களை கல்லூரியில் சேர்த்தாங்க. என்னை மட்டும் சேர்க்க மாட்டேன், நீயே முடிஞ்சால் வந்துக்கன்னு சொல்லி இப்போ நானாக அலைஞ்சு நானும் ஆண்டவர் கல்லூரியில் ஒரு ஃபஸ்ட்டு செமஸ்டர் எம்சிஏ வந்து அங்கே இருக்கிற ஒரு ஈவினிங் காலேஜ் ஜாயின் பண்ணேன். அதில் நான் மார்க் ஸ்கோர் பண்ணி திருப்பி நான் ஆசைப்பட்ட பிஷப் ஹீபர் கல்லூரியில் படித்து அதை முடிச்சுட்டு போகும்போது எம்சிஏ முடிச்சுட்டு போகும்போது அறுபத்தி ஏழு சதவீதத்தோடு நான் வெளில நான் போனேன் நான். ஆக அதன் பிறகு நான் வந்து ஒவ்வொரு கம்பெனியாக நான் ஏறி இறங்குனதுலேருந்து அது சார்ந்து என்னை வளர்த்துக்கிட்டதுலேருந்து, ஏன்னா அந்த பேஷன் எனக்கு எப்படியாச்சும் கம்ப்யூட்டர் சயின்ஸ் நல்லா வரணும், எல்லாரும் நல்லா படித்து வரும்போது எனக்கும் ஒரு ஆசை. ஸோ அந்த பேஷன் தான் உங்களை நோக்கி உள்ள கொண்டு போனதில் ஒருத்தரோட ப்ரெஷர் உங்களை ஆளாக்கக்கூடாது என்பதை நான் உள்ள போடுவாங்க நம்பினால தான் ஒவ்வொரு பள்ளிக்கூடமுக்கு போகும்போது தான் பிள்ளைங்களை வந்து நான் யாரும் எந்த பிள்ளைங்களையும் எந்த பிள்ளைங்களும் தயவு செஞ்சு கம்பேர் பண்ணி பார்க்காதீங்க. எல்லா குழந்தைகளுக்கும் ஏதாச்சும் ஒரு விதத்தில் வந்து ஒரு திற தனித்திறமைகள் இருக்கும். அந்த தனித்திறமையை நம்ம வளர்க்க வேண்டிய நம்முடைய கட்டாயம் என்பதற்காக மாடல் ஸ்கூல்லையும் பார்த்திங்கன்னா அது சார்ந்த சில ஆக்டிவிட்டீஸையும் நம்ம தொடர்ந்து உங்களுக்கெல்லாம் நாங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றோம். ஆக அந்த விதத்தில் இங்கே நம்முடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்கள் இன்றைக்கி தன்னோட பிள்ளை மாதிரி உங்களை பார்க்குறாங்க. தான் பிள்ளைகளை காட்டினா தங்களுக்கும் குடும்பம் இருக்குது. அதெல்லாம் கடந்து இந்த வகுப்பில் படிக்கிற பிள்ளை என் பிள்ளை, இந்த பிள்ளை நல்லா இருந்துச்சு எனக்கு தான் பெருமை. நீங்கள் ஒன்றும் சம்பாரிச்சு அரிசி டீச்சர்ஸ்க்கு மாதம் மாதம் நீங்கள் சம்பளம் கொடுக்க போகிறதில்ல. நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்திக்க போகிறீங்க, உங்களுடைய பெற்றவங்களை தான் நீங்கள் உயர்த்த போகிறீங்க நீங்கள். ஆனால் அதே நேரத்தில் நான் படித்த பள்ளிக்கூடத்தில் நம்முடைய ஆசிரியர் பெருமக்களையும் நீங்கள் என்றைக்குமே நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இங்கே நம்முடைய இப்போ காவல்துறை சார்ந்த நண்பர்கள்லாம் வந்திருக்காங்க. வெறும் காவல்துறை மட்டும்தான் நம்ம சமுதாயத்துக்கான பாதுகாப்புன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. நம்ம அனைவரும் தான் அறிவு சார்ந்த சமுதாயத்தை நம்ம உருவாக்கிட்டோம் என்று சொன்னால் அந்த காவல்துறை நண்பரோடு சேர்ந்து சமுதாயத்தை காக்கக்கூடிய பொறுப்பு எனக்கும் இருக்குடா அப்படின்னு நினைக்கக்கூடிய பிள்ளைகளாக நீங்கள் ஒவ்வொருவரும் நீங்கள் வந்துவிட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் மற்ற ஸ்டேட்டை கொஞ்சம் கம்பேர் பண்ணி பாருங்கள். நீங்கள் கல்வி சார்ந்து நாம் என்னென்ன முன்னெடுப்புகள்லாம் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம், நம்மை பார்த்து மற்ற மற்ற ஸ்டேட்லாம் எப்படி அதை வந்து பின்பற்றுகிறார்கள் அப்படிங்கிறது நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் மாடல் தான். அந்த சக்ஸஸ் மாடல் தான் நாங்கள் பெருமையாக இது திராவிட மாடல் திராவிட மாடல்னு சொல்கிறதுக்கு காரணம் எல்லோருக்கும் எல்லாம் அப்படிங்கிறத கொண்டு வர வேண்டும் என்கின்ற ஒரு ஆசை தான். ஆக அந்த விதத்தில் வருகை தந்திருக்கின்ற மாணவர்கள் என்னென்னலாம் நீங்கள் ஆசைப்படுறீங்க, வித்தவுட் எனி ப்ரெஷர் பேஷனேட்டாக பண்ணுங்கள். எனக்கு இது இதை நோக்கி நான் போகணும்னு ஆசைப்படுங்க. கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு நாற்காலி உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது என்பது மட்டும் கண்டிப்பாக உறுதியாக நான் சொல்வேன். இன்றைக்கு என்னுடைய தந்தையோட இருபத்தி ஆறாவது ஆண்டு நினைவு ஆண்டு. அந்த நினைவு ஆண்டில் நான் என் பிள்ளைங்களோட நின்று பேசுகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இந்த வாய்ப்பு இன்றைக்கு அமைந்திருக்கின்றது. எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்காக ஒரு அரசாங்கமே இருக்குது என்பதை மட்டும் நீங்கள் மறந்துடாதீங்க. ஏன்னா நீங்கள் முடிச்சுட்டு போய் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்கள் உயர்ந்து வரும்பொழுது தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஆசைப்படுற மாதிரி ரெண்டாயிரத்தி முப்பதில் one trillion U S dollar economy நம்ம அடைஞ்சே தீர்வோம் நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா. இன்றைக்கி ஒரு நாட்டோடைய economic growth is equal to ஒரு ஸ்டேட்டோடைய எக்கனாமிக் க்ரோத் என்று சொல்லும் பொழுது அது நம்முடைய தமிழ்நாடுங்கிற ஸ்டேட்டுங்கிற பெருமை நமக்கு இருக்கின்றது. அதற்கு காரணம் வருகை தந்திருக்கின்ற உங்களை போன்ற ஒரு இளைய சமுதாயம் தான் என்பதை மனதில் வச்சுக்கோங்க. இது என் நாடு, என் நாட்டுக்கு என்னால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷன் என்னால் செய்ய முடியும், செய்வேன் அப்படின்னு உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் அமைந்திட வேண்டும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவில் உரையை நிறைவு செய்து இந்த திட்டத்தை தொடங்கி வைப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைந்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.